எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு வெந்தயம் சோம்பு போட்டு நல்லா பொறுக்கி விடணும். பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் எவ்வளோ சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் முழுசாக தான் போடுவேன், கட் பண்ணி போட மாட்டேன். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வறுபட்டதும் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா புளிக்குழம்புக்கு கிடைக்கும். அப்புறம் நமக்கு தேவையான என்னென்ன காய்கறி வச்சுருக்கோமோ அதை இது பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னால் தக்காளி விழுதோட நான் பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். அதை விழுதாக சேர்த்தோம்னா இன்னும் திக்னஸ் கொடுக்கும். அதுக்காண்டி தான். நல்லா கிளறி விடுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நாம் கிளறணும். தேவையான காய்கறி வெண்டைக்காய், முருங்கைக்காய் ரெண்டையும் நான் ஒன்றா போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். அது ரெண்டையும் சேர்த்து நல்லா எவ்வளோ தூரம் காய்கறிகள் உடம்புக்கு நல்லதும் வெயிட் அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, ருசிக்கு உப்பு தான் மெயின். அதனால் உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த கீழே உள்ள தக்காளி கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கணும். அதே மாதிரி வெண்டைக்காவையும் நல்லா எண்ணெயிலே வதக்கினாதான் அந்த வழுவழுப்பு தன்மை வராது, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் அந்த வழுக்கு சில பேருக்கு அது பிடிக்காது. அதனால் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டனையும் கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் கொடுங்க. அப்போ தான் அந்த சிம்மில் வச்சிடணும். இது எல்லாமே அதிகப்படியான இதில் இருக்கக்கூடாது, சிம்மில் தான் இருக்கணும். அப்புறம் தேவையான மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போடுங்க. 2 ஸ்பூன் போதுமானது. அப்புறம் அதே மாதிரி 2 ஸ்பூன் மிளகாத்தூளுங்க போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா டேஸ்ட் கம்மியாகிடும். 2 போட்டு இதையும் எண்ணெயிலே போடுங்க. எண்ணெயிலே போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டோனையும் அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டுறணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அந்த சிம்மில் வச்சு பண்ணும்போது அது பச்சை வாசம் போகும். கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்து கொதிக்க விடுங்க. கொதிஞ்சு கொஞ்ச நேரம் அந்த ஆன பிறகு நான் வந்து தேங்காய் வந்து விழுதாக அரைச்சி சேர்க்க மாட்டேன், தேங்காய் பாலாக தான் சேர்ப்பேன். மொதல் பால் எடுத்தோடனையும் அதை போட்டுட்டு அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் சர்க்கரை இருக்கும்னா அதையும் அரைச்சி மறுதிருப்பியும் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நான் வந்து தேங்காய் பால் அரைக்கும் போதே கொஞ்சம் சோம்பையும் போட்டு அரைச்சிருவேன். அது வந்து மணமாகவும் இருக்கும் குழம்புக்கு. போட்டு அரைச்சி நல்லா கொதிஞ்சது பிறகு நல்லா கொதிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் திரண்டு மேலே வர்ற அளவுக்கு கொதிக்கணும். அப்புறம் நம்ம வந்து பூண்டை வந்து நச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு போடணும். பூண்டு போட்டோம் அது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போடுங்க. ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. போட்டுட்டு நான் கொதிக்க விடுங்க. நல்லா வற்ற விடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வற்றணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வற்றணும். அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி.